முதல் எழுத்தை நெடிலாக மாற்றுக. அப்படின்னா என்ன பண்ணியிருக்காங்க? முதல் எழுத்து குறிலா இருக்கு, அந்த குறில நம்ம நெடிலா மாற்றுவோம். ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிள் ஃபர்ஸ்ட் ஒன் நான் முதலே முடிச்சிருக்கேன். ப ட இம் படம். படம்ல முதல் எழுத்து ப. ப என்னவா இருக்கு? இப் கூட்டல் ஆ, குறுகிய ஓசையுடைய எழுத்து, ரைட்? ஸோ நம்ம இது என்ன பண்ணணும்? இப்பு கூட்டல் ஆ நெடிலா மாற்றணும். நெடிலா மாற்ற என்ன பண்ணணும்? மெய்யெழுத்தோட ஆ, ஆவோட இணை எழுத்தான ஆ இருக்கு இல்லையா, ஆவை சேர்த்தணும்னா நம்மளுக்கு நெடிலா கிடைச்சிடும். இப்பு கூட்டல் ஆ பா. ஸோ ப ட இம் பாடம். புரிஞ்சுதா? இரண்டாவது வார்த்தை ப நை பனை. பனையில் முதல் எழுத்து என்ன அப்படின்னா ப, சேம். அப்போ நம்ம என்ன பண்ணோம்? பா நை பானை.